அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் VS Sigamani.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கதிர்காமத்தின் தங்க கையிருப்பு ஏல விற்பனைக்கு செல்கிறது. யாழ்ப்பாணம் சட்டவிரோத தையிட்டி விகாரை விடுவிப்பு தொடர்பில் இன்றும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கண்டியில் நடைபாதை வியாபாரிகள் அகற்றப்பட்டனர். இயற்கையால் பாதிக்கப்பட்ட மக்களை மின்சார கட்டண அதிகரிப்பு மேலும் பாதிப்படைய செய்யும் என சஜித் குற்றம் சுமத்துகிறார். டிட்வா சூறாவளியால் உயிரிழந்த 80% இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. ஈரானில் அரசாங்கத்துக்கு எதிராக 5வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
ருஹுணு கதிர்காம மகாதேவாலயத்தின் பாதுகாப்பு பெட்டகங்களில் உள்ள தங்க கையிருப்பில் தெய்வ உருவம் பொறிக்கப்பட்ட தங்கப் பொருட்கள் தவிர்ந்த ஏனையவற்றில் 70% ஏலத்தில் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் மூலம் கிடைக்கும் பணத்தை ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்திற்கு நன்கொடையாக வழங்க கதிர்காம பஸ்நாயக்க நிலைமை தீர்மானித்துள்ளார். இந்த ஏலமானது ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2000 ஆண்டுகள் பழமையான தங்கத்தை தாங்கள் பயன்படுத்தப் போவதாக வெளியான செய்திகள் முற்றிலும் போலியானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாறாக அண்மைய காலத்தில் பக்தர்களால் தேவாலயத்திற்கு பூஜை செய்யப்பட்ட தங்கம் மிகவும் வெளிப்படையான முறையில் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படும் என்றும் பஸ்நாயக்க நிலைமை திலின மதுசங்க தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணி விடுவிப்பு தொடர்பாக குறித்த விகாரையின் விகாராதிபதியை யாழ்ப்பாண அரசாங்க அதிபர் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இன்று மாலை இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த விகாரை நிர்மாணம் காரணமாக பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் ஏற்கனவே முன்வைத்த கோரிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக அரசாங்க அதிபர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
தையிட்டி திசவிகாரை காணி விடுவிப்பு தொடர்பாக கடந்த 31ஆம் தேதி இந்த காணிக்குரிய பொதுமக்கள் நேரடியாக மாவட்ட செயலகத்துக்கு வருகை தந்து தங்களுடைய காணி விடுவிப்பு தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார்கள். ஆகவே அங்கே கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பாக இந்த திச விகாரைக்கு பொறுப்பாக இருக்கின்ற சுவாமி அவர்களுடன் வந்து கலந்துரையாடி இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக அந்த மக்களுடைய கோரிக்கையினை நான் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றேன். அவரும் இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக தான் முடிவெடுக்க முடியாது என்பது தொடர்பாகவும் இந்த முடிவினை தான் தன்னுடைய அடுத்த உயர் பீடத்திற்கு தெரிவித்து அவர்கள் மூலமாக இந்த தொடர் நடவடிக்கைக்குரிய முயற்சிகளை எடுப்பதாக தெரிவித்திருக்கின்றார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களில் சுமார் 80% இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரை 519 பேருக்கான இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அடையாளம் காணப்பட்ட 92 பேருக்கான இறப்புச் சான்றிதழ்களை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திலிருந்து பெறப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் பேரிடரை தொடர்ந்து 611 உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடையாளம் காணப்பட்ட அனைத்து உடலங்களுக்கும் இறப்புச் சான்றிதழ்களை தாமதமின்றி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட மத்துகம பிரதேச சபை தவிசாளர் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மத்துகம பிரதேச செயலாளரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் அவர் இன்று கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவர் மத்துகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மத்துகம பிரதேச சபையின் செயலாளரிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கண்டி மாநகர சபை ஏற்கனவே அறிவித்திருந்தமைக்கு அமைய கண்டி நகரில் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது.
எவ்வாறாயினும் தமக்கு மாற்றீடாக வழங்கப்பட்டுள்ள இடத்தில் வியாபாரம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக நடைபாதை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கண்டி நகரில் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகள் அகற்றப்படுவார்கள் என கண்டி மாநகர சபை கடந்த ஜூலை மாதம் அறிவித்தது. அதன்படி கண்டி நகரம் மட்டுமின்றி பேராதனை மற்றும் கட்டுகஸ்தோட்டை நகரங்களிலும் உள்ள சட்டவிரோத நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபேசிங்க மாநகர சபை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையின் தலையீட்டுடன் இன்று இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தார். இருப்பினும் தமக்கு மாற்றீடாக போகம்பரை பகுதியில் ஒரு இடம் வழங்கப்பட்ட போதிலும் அந்த பகுதி மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி என வியாபாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
டிட்வா பேரனர்த்தம் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை 11.57 வீதத்தால் அதிகரிக்க முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். இதுபோன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள் மூலம் மக்கள் மீது எல்லையற்ற அழுத்தத்தை திணிப்பதை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் உருவாக்கி தருவதாக வாக்குறுதி வழங்கியே ஆட்சிக்கு வந்தது. ஆனால் வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையும் உருவாக்குவதற்கு பதிலாக தற்போதைய அரசாங்கம் வறிய நாட்டையும் ஏழ்மையான வாழ்க்கையும் உருவாக்கி வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவசர அவசரமாக மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் கடும் முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் மேடைகளில் 9,000 ரூபாய் கட்டணத்தை 6,000 ரூபாயாகவும் 3,000 மின்சார கட்டணத்தை 2,000 ரூபாயாகவும் 33% குறைப்பதாகவும் தெரிவித்தனர். ஆட்சிக்கு வந்த பின்னர் வாக்குறுதிகளை மறந்துவிட்டு மின்சார கட்டணத்தை 11.57 வீதத்தால் அதிகரிக்க முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணங்களை அதிகரிப்பதற்கு பதிலாக 33% மின்சார கட்டணங்களை குறைப்போம் என்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரியுள்ளார்.
மருந்து வகையொன்றை நாட்டுக்கு கொண்டு வந்த விடயம் தொடர்பில் தமது பெயரை தொடர்புபடுத்தி YouTube காணொலியூடாக போலி தகவல்களை பரப்பிய YouTube செயற்பாட்டாளருக்கு எதிராக நட்டஈடு கோரி அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மனு அனுப்பியுள்ளார். 1 பில்லியன் ரூபாயை அமைச்சர் நட்டஈடாக கோரியுள்ளார். பொதுமக்களை அச்சத்துக்கு உட்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பிலேயே அவர் நட்டஈடு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய மருந்து உள்ளிட்ட 10 வகையான மருந்துகள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் குறித்த செயற்பாட்டாளர் அமைச்சரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் போலி தகவல்களை வெளியிட்டுள்ளதாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த நட்டஈடு கோரிக்கைக்கு எதிராக செயற்பட்டால் எந்தவொரு முன்னறிவிப்புமின்றி வழக்கு தாக்கல் செய்யப்படும் எனவும் மனு ஊடாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் 34.19 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப்பொருளுடன் இந்திய நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 35 வயது இந்தியர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வானூர்தி UL 403 மூலம் இன்று காலை நாட்டை வந்தடைந்ததாக தெரிய வருகிறது. சந்தேக நபரும் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணைய தளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஈரானில் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுக்கு எதிரான மக்கள் போராட்டம் கடந்த 5 நாட்களாக இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் பல நகரங்களில் இடம்பெற்று வரும் போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு தரப்பினருக்கும் இடையே பாரிய மோதல்கள் இடம்பெற்றுள்ளதுடன் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தவிர ஏராளமானவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் விபரங்களோ அல்லது எண்ணிக்கையினையோ பெற முடியாத நிலையில் உள்ளதாக ஊடகவியலாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஈரானின் மேற்கு பிராந்தியத்தில் உள்ள நகரங்களிலேயே அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காணொலிகளில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படைத்தரப்பினருக்கும் இடையே இடம்பெறும் மோதல்களின் போது சிற்றூர்திகள் தீப்பிடித்து எரிக்கப்படும் காட்சிகள் தெரிகின்றன. பாரசீக குடா தரப்பினரால் வெளியிடப்பட்ட செய்திகளில் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள மத்திய நகரமான லாட்டேகனிலும் தெற்கு ஃபாஸ் மாகாணத்தில் உள்ள மாவ்தாஷ்டிலும் இடம்பெற்ற போராட்ட காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. திறந்த சந்தையில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ஈரானிய நாணயத்தின் மதிப்பு மீண்டும் கடுமையாக வீழ்ச்சியடைந்ததால் சீற்றமடைந்துள்ள வர்த்தக சமூகத்துடன் பல்கலைக்கழக மாணவர்கள் உட்பட பல அமைப்புகளின் பிரதிநிதிகளும் ஆர்ப்பாட்டத்தில் இணைந்துள்ளனர்.
பாகிஸ்தான் மோசமான அயல் நாடாக செயல்படுவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்றோ அல்லது என்ன செய்யக்கூடாது என்றோ சொல்லும் உரிமை எவருக்கும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இந்தியாவினால் மேற்கொள்ளப்பட்ட சிந்தூர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் தமது மக்களை தீவிரவாதத்திலிருந்து பாதுகாக்க முடிந்ததாக அவர் தெரிவித்தார். இதேபோல கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பாகிஸ்தானில் தளத்தை கொண்ட தீவிரவாத தாக்குதலையும் முறியடித்ததாக குறிப்பிட்டார்.
எதிர்காலத்திலும் தீவிரவாதிகளினால் மேற்கொள்ளப்படும் எந்த வகையான தாக்குதல்களையும் எதிர்கொண்டு எமது மக்களை பாதுகாப்பதற்கான உரிமை உண்டு. அந்த உரிமையை தொடர்ந்தும் பயன்படுத்துவோம் என வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தமது உரையில் தெரிவித்தார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
கடந்த வருடம் இந்திய பிரதமர் இலங்கைக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இலங்கை தொழில்முறை வல்லுநர்களுக்காக ஆண்டுதோறும் சிறப்பு பயிற்சி வழங்கப்படும் என அறிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
டென்னிஸ் போட்டிகளின் முதலாவது கிராண்ட்ஸ்லாம் தொடரான ஆஸ்திரேலிய பகிரங்க தொடர் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1ஆம் தேதி வரை ஆஸ்திரேலிய மெல்பேர்னில் நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான தனிப்போட்டி, இரட்டையர் போட்டி, கலப்பு மற்றும் விசேட தேவையுள்ளோருக்கான சக்கர நாற்காலி உட்பட்ட போட்டிகள் இடம்பெறவுள்ளன. இந்த போட்டிகளில் 99 ஆண்கள் மற்றும் 98 பெண்கள் பங்கேற்கின்றனர். இந்த நிலையில் இந்த தொடரில் அமெரிக்க டென்னிஸ் வீராங்கனை வீனஸ் வில்லியம்ஸ் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் களம் இறங்கவுள்ளார். 45 வயதான அவர் 7 முறை கிராண்ட்ஸ்லாம் வெற்றி கிண்ணங்களை சுவீகரித்தவர். இந்த நிலையில் ஆஸ்திரேலிய பகிரங்க டென்னிஸ் தொடரில் பங்கேற்பதன் மூலம் இந்த தொடரில் விளையாடும் வயது கூடிய பெண் வீராங்கனை என்ற பெருமையை வீனஸ் வில்லியம்ஸ் பெறுகிறார். முன்னதாக ஜப்பானிய கிமிகோ டேட் என்ற வீராங்கனையே 44 என்ற அதிக வயதில் டென்னிஸ் போட்டிகளில் பங்கேற்ற வீராங்கனை என்ற பெருமையை பெற்றிருந்தார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கதிர்காமத்தின் தங்க கையிருப்பு ஏல விற்பனைக்கு செல்கிறது. யாழ்ப்பாணம் சட்டவிரோத தையிட்டி விகாரை விடுவிப்பு தொடர்பில் இன்றும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. கண்டியில் நடைபாதை வியாபாரிகள் அகற்றப்பட்டனர். இயற்கையால் பாதிக்கப்பட்ட மக்களை மின்சார கட்டண அதிகரிப்பு மேலும் பாதிப்படைய செய்யும் என சஜித் குற்றம் சுமத்துகிறார். டிட்வா சூறாவளியால் உயிரிழந்த 80% மாணவர்களுக்கு இறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளன. ஈரானில் அரசாங்கத்துக்கு எதிராக 5வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45க்கு நீங்கள் கேட்கலாம்.